வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. So T N P S C group four notes and materials எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. ஏ டு செட் எல்லாமே இருக்குதுங்க நம்மக்கிட்ட. ஓகேங்களா? எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நான் கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கான உழைப்பு இது. ஸோ உங்களுக்கு என்ன நோட் வேணாலும் சரி, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அவங்ககிட்ட வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்கள் எது வேணுமோ வாங்கி கேட்டு கேட்டு வாங்கிக்கலாம். ரைட்டுங்களா? இப்போ என்னென்னா, இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வேறு வரப்போகுது. இப்போ உட்காந்து நம்ம வந்து புதுசாக வந்து படிக்கிறோம் அப்படின்னா, இப்போது எல்லாமே நம்ம படிச்சுக்கிட்டு எல்லாமே இம்பார்ட்டன்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கிட்டுலாம் நேரம் கிடையாது. ஒவ்வொரு செகண்டும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதனால தான் நோட்ஸ் வந்து இந்த மாதிரி நேரத்தில் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் நம்மகிட்ட வந்து நோட்ஸ் செல் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ஐநூறுரூவா சொல்லுவாங்க, ஒரு சில பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் ரெண்டாயிரம் சொல்கிறாங்க, மூவாயிரம் கூட சொல்கிறாங்க. பட் நமக்கு வந்து நம்ம பசங்க எல்லாருமே வந்து வாங்குற மாதிரி அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னென்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும். ஓப்பனாக சொல்லணும்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து அது மாதிரி நோட்ஸ் தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். ரைட்டுங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் நம்பர் கொடுத்துக்குறோம். நீங்கள் வந்து கேட்டு வந்து அவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி என்எஸ்டபிள்யூ எங்கள் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நோட் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து நான் ஃப்ரீயாக தரேன். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நோட் அப்படிங்கிறது நம்மளை போல ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்போ அவங்களோட நோட் என்னவோ அதுதான் உங்களுக்கு. ஆனால் இது வந்து என்னென்னா ப்ரொஃபஷனல் உங்களுக்கு. அப்போ வந்து என்னென்னா இப்போ கீ பாயிண்ட்ஸ் என்னென்ன, இப்போ குரூப் ஃபோர், இப்போ இப்போ குரூப் ஃபோர் அப்படின்னா இப்போ குரூப் ஃபோரில் எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்பாங்க, அப்போ இந்த சிலபஸ்லேருந்து என்னென்னலாம் முக்கியமானது, இதெல்லாமே. ஃபார் எக்ஸாம்பிளுங்க, இப்போ ஒரு பாடம் நம்ம படிக்கணும், அழகாக ப்ராப்பராக படிக்கணும். படிக்கணும் எப்படின்னா படிக்கணும், அஞ்சு நிமிஷத்துல கூட டக்குன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு முடிச்சிடலாம். அதை நான் சொல்லலை, ப்ராப்பராக படிக்கிறது. இப்போ ஒரு லெசன் படிக்கணும் அப்படின்னா அதை எடுத்து அந்த லெசன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிந்துல் நாகரிகம் இண்டஸ் சிவிலைசேஷன் படிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுக்கான வீடியோ கிளாஸ் நம்ம பார்க்கணும். அதை நம்ம புரிஞ்சிக்கணும். அதை புரிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து கீ பாயிண்ட் நோட்லாம் எடுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் அதை படிக்கணும், அதை ரிவைஸ் பண்ணணும். அது அது கிட்டத்தட்ட minimum one hour to two hours ஆயிரும். ஆனால் ஆல்ரெடி கீ பாயிண்ட்டே இருக்கும் போது ரைட் ஓகே இதுதானா அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? இதை படித்தாலே போதும் அப்படின்னா அதுக்கு மீனிங் என்னன்னா, இப்போ உட்காந்து எல்லாமே படிக்கிறதுலாம் டைம் கிடையாதுங்க. ஓகேங்களா? எக்ஸாமே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் இப்போ எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இது படித்தா கூட ஏதாவது நம்ம இது பண்ணலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் கூட நம்ம டைம் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? இப்போ ஒரு பாடம் எடுக்கிறோம், இப்போ பாலிட்டி எடுக்கிறோம், ஒரு பாடம் இருக்குது, இருபது முப்பது பக்கங்கள் இருக்குது. இருபது முப்பது பக்கங்கள் நம்ம அதில் எது இம்பார்ட்டண்ட்டு என்ன நமக்கு என்ன தெரியும், புதிதாக படிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ இது மாதிரி இம்பார்ட்டன்ட் இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, இதுதான்ப்பா இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, அழகாக அதை மட்டும் ஃபஸ்ட்டு கிராஸ் பண்ணிப்பாங்க, படிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது நம்ம ஓவர்வியூ கொடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு இதை நம்ம படிச்சுக்கலாம். அதே மாதிரி என்எஸ்டபிள்யூ ஃபயர் செட் மெட்டீரியல் எங்கள் தரப்புல இருந்து அது பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்குது, அதுவுமே அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நோட் இருக்குது, அது வந்து எங்கள் தரப்புல இலவசமாகவே ஷேர் பண்ணுறோம். பட் அது வந்து என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸோடது, இது வந்து ப்ரொஃபஷனல் உங்களுக்கு. ஓகேங்களா? எது டவுட் இருந்தாலும் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறோம். அவங்க நோட்ஸ் செல்லுருங்க அவங்க. ஓகே, நம்மக்கிட்ட நிறைய நோட்ஸ் வருங்க. ஓகேங்களா? எனக்கு சேல் பண்ணித்தாங்க, நிறைய நோட்ஸ் வரும். மெட்டீரியல் பண்ணுறது கிடையாது, மெட்டீரியல் பண்ணுறது கிடையாது. நோட்ஸ் கைப்பட அவங்க வந்து ஓன் நோட்ஸாக இருக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு ரூல்ஸு. அதை வந்து சேல்ஸ் பண்ணித்தாங்க ப்ரொஃபஷனலாக. அதுவும் இவங்க நான் இந்த தங்கச்சி நம்ம ஆல்ரெடி பண்ணிருக்கிறாங்க, புரியுதுங்களா? அதனால் அதனால தான் ஒரு நம்பிக்கை அது பண்ணுறேன் நான். சாம்பிள் பேஜ் கேட்டால் கூட அவங்க தருவாங்க. ஓகேங்களா? ஸோ ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பேஸ்டு இருக்கும் உங்களுக்கு. ஓகே, நீங்கள் பார்த்து நீங்கள் சாம்பிள் பேஜ் அனுப்ப சொல்லுங்கள்.
பார்த்துக்கோங்க. ஓகேங்களாங்க. அப்போது டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் வந்து இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, ஏதோ ஒரு ஏதோ இன்ஸ்டியூட் சொன்னார் அவர். ஆமாம், அவர் வந்து சம்திங் ஏதோ ஒரு அவர் ஓனாக சேனல் ரன் பண்ணிருக்காரு, அவரோட நோட்ஸ் அது அவர் சேல் பண்ணித்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, அதுவும் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த கான்டாக்ட் அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ தேங்க்யூங்க, thank you so much. அதே போல் வந்து கீழே ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்கும் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? அது வந்து என்னென்னா என்எஸ்டபிள்யூ தரப்புலேருந்து இலவச ஆன்லைன் பயிற்சி முகாம், ஸ்பெஷல் மென்டர்ஸை போட்டுக்கிறோம், ஸ்பெஷல் டீச்சர்ஸை போட்டுக்கிறோம், குரூப் ஃபோர் தேர்வு வர. ஓகே, இதை அது வந்து முற்றிலும் இலவசமான ஒரு செக்ஷன் தான். ஓகேங்களா? அதே மாதிரி group four test batch join பண்ணணும் அப்படின்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நியூவர் டெஸ்ட் பேட்சும் போடுறேன். இப்போ நான் பசங்க நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, அதுவும் போடுறேன், நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி தாண்டி இப்போ பேங்கிங் கோர்ஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுதான் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸாக ஃபுல்லாக என்கேஜாக போயிட்டுருக்கு. அதுதான் வீடியோ பதிவு கொடுக்க முடியல. நானும் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன், இந்த மாதம்குள்ளே ஃப்ரீ ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். Upcoming group two group one batches அதுக்கான வேலைப்பாடுகளும் போயிட்டுருக்கு. அதுதான் எனக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்துட்டாலே ஃபுல்லி என்கேஜ்டுங்க. ஓகே, அதே மாதிரி பர்சனல் கைடன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமும் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. நானும் கூடிய விரைவில் ஆன் ஸ்க்ரீன் வந்துடுவேன். ஓகே, அதே போல் நான் நம்மளுடைய ஷார்ட்ஸ் சேனலுக்கும் நீங்கள் வந்து, அதாவது என்னுடைய பர்சனல் அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. So thank you, thank you so much.